ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். சிவபெருமானுடைய வாகனங்கள் உணர்த்தும் தத்துவங்களை நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னாக்கா தீர்த்தவாரி. அதாவது பண்டிகையெல்லாம் முடிஞ்ச கடைசி நாள் வந்து இந்த தீர்த்தவாரி வைப்பாங்க. இந்த தீர்த்தவாரி வந்து நம்மளுக்கு வந்து நிறையா விஷயங்களை உணர்த்தும். அதாவது சிவபெருமான் வந்து நடராஜர் கோலத்தில் கோவிலிருந்து வெளியில் வர்றது வந்து சிருஷ்டியை வந்து நம்மளுக்கு காமிக்கும். அதே மாதிரியே வந்து அவருக்கு செய்கிற அபிஷேகம் வந்து ஸ்திதியை காமிக்கும். கருஞ்சாத்து அணிதல், அலங்கார தீபாராதனை இதெல்லாம் வந்து சம்ஹாரத்தை காமிக்கும். வெள்ளை சாத்துப்பொடி வந்து துரோபவத்தையும், வீதி வலம் வந்து மட்டையடி தரிசனம் கொடுக்கறது வந்து அனுகிரகத்தையும் குறிக்கும். இதெல்லாம் வந்து அவர் காமிச்சு முடிச்சுட்டு கடைசியாக வந்து தீர்த்தவாரி அந்த குளத்துல இறங்கி சிவபெருமான் வந்து எந்திரிக்கும் போது அப்படியே மக்களெல்லாம் பார்த்த சந்தோஷத்தில் இருக்கார். அதுக்கப்புறமேட்டு அந்த இறை ஆனந்தத்தில் அவர் கலக்கிறாரு அப்படிங்கிறத தான் அந்த தீர்த்தத்தில் வந்து சிவபெருமானை வந்து முக்கி எழுகிறாருல, அது அப்போ அந்த சமயத்தில் எல்லா பக்தர்களுமே என்ன பண்ணுவாங்க, அந்த குளத்துல வந்து முக்கி எழுவாங்க. இதுக்கு வந்து இன்னொரு அர்த்தமும் இருக்குது. நடராஜர் எப்படி கோவிலேருந்து வெளியில் வந்து சிருஷ்டி தொழிலை ஆரம்பித்து நம்மளுக்கு எல்லா அனுகிரகமும் பண்ணுறாரோ அதே மாதிரியே நாமளும் என்ன பண்ணுறோம், குழந்தையா பிறந்ததுலேருந்து நம்ம வாழ்க்கையில் நம்ம எல்லா விஷயங்களையும் பார்த்துட்டு கடைசியாக வந்து கடவுள் அப்படிங்கிற ஒரு இன்ப வெள்ளத்தில் வந்து நம்ம வந்து மூழ்கிறோம் அப்படிங்கிறத தான் வந்து இந்த தீர்த்தவாரி வந்து நம்மளுக்கு உணர்த்துது. சரி, இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த சிவபெருமானுடைய வாகனங்களும் அந்த வாகனங்களை உணர்த்தக்கூடிய தத்துவங்களும் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நாளையிலேருந்து புதுசாக என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத யோசிச்சு வைங்க. நானும் யோசிக்கிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.